அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து நக்கட் செஞ்சுருக்கேன். ஸ்நாக்ஸு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துருக்குங்க. சிக்கன் நக்கட் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. ஸ்கூலோட பிள்ளைங்க வந்தாக்க அதை செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மயோனஸும் டொமேட்டோ கெச்சப் இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஓரத்தில் உள்ளதை நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி தூள் மாதிரி தூள் பண்ணிட்டு வந்துடுவோம். பாருங்கள், தூள் பண்ணிட்டு வந்துட்டேன். அதே மிக்சியில் சிக்கன் போன்லெஸ் சிக்கன் இருக்குங்க, அது கொஞ்சம் போடுறேன். பல்லாரி வெங்காயம் ஒரு பெருசு பெரிய சைஸ் வச்சு வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு ரெண்டு பல் இருக்குது. பச்சை மிளகாய் ரெண்டு உடச்சி போடுறேன். இதையும் அதோட சேர்த்து அரைச்சிக்கிட்டுருவோம் சிக்கனோட. இப்போ மசாலா போட்டுடலாம். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போடுறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுருவோம். போட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்கு பாருங்கள். அதை நான் வந்து இன்னும் காமிக்க வந்துட்டேன். மல்லி எல்லாம் கண்டிப்பாக போட்டுக்கோங்க அரைக்கும் போது. அரைச்சிட்டு வந்தாச்சு. ப்ரெட்டு கிராம்ஸில் வந்து நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி சுத்தமாக ஊற்றவே கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணிக்கலாம். நம்ம என்ன டிசைன் வேணுமோ நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ சின்ன பாக்ஸ் மாதிரி நான் செய்கிறேன். பாருங்கள், சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்குது. இன்னொன்று ஹார்ட் ஷேப்பில் ஒன்று செய்கிறேன்.
பாருங்கள், ஹார்ட் மாதிரி இருக்குது. நம்ம என்ன டிசைன் வேணுமோ செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் அப்புறம் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிட்டு அதில் வந்து பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், உப்புத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று பால் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா அடிச்சுக்கணும் முட்டையை. இப்போ வந்து அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டில் செஞ்சோம்ல, டிசைன் பண்ணிருக்கோம்ல, அதை போட்டு முட்டையில் முக்கி அப்புறம் வந்து ப்ரெட் க்ரம்ஸில் இன்னொரு வாட்டி நம்ம நனைச்சி எடுக்கணும். நல்லா எல்லா பக்கமும் வர மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா புரட்டி எடுக்கணும். எல்லாத்தையும் செஞ்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். ஆயில் சூடாக இருக்குது, மீடியமாக இருக்கணுங்க சூடு. எண்ணெய் வந்து ரொம்ப ஹையில் இருக்கக்கூடாது, போட்டோன்னே கருகிடும். மீடியத்தில் இருந்து அப்புறமா சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் மெதுவாக நமக்கு வேகம் ஆகுது. இப்போ மெதுவாக திருப்பி விடணும். சில்ட்ரன்ஸுக்கெலாம் அந்த ஸ்கூலுக்கு வந்தால் செஞ்சு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா சவந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம்.
இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துருவோம். ஏன்னா கடையில் வாங்கினா ரொம்ப விலைங்க இதுக்கு. நம்ம வீட்டிலேயே நம்ம செஞ்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டோம். எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராகவும் இருந்துச்சு சாப்பிட. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. கூட மைனஸும் டொமேட்டோ கெச்சப் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.